பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பீர்க்கங்காயை கழுவி எடுத்திருக்கேன். இதனோட ரெண்டு நுனியையும் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கசக்குதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அந்த மேல் பகுதியில் நார் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த போர்ஷனை நான் பீல் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். புடலங்காய் மாதிரி சென்டர் போர்ஷன் வேஸ்ட் கிடையாது. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஹாஃப் ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு பருப்பு பொன்னிறமாக கொஞ்சம் மாற ஆரம்பித்ததும் 12 சின்ன வெங்காயம் கட் பண்ணினதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் பிச்சு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மிளகாய் தூளும் கட் பண்ணி வச்சுருக்கிற காயையும் சேர்த்துட்டு டிஷ்க்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறேன். அப்புறம் தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாமல் கையில் மட்டும் கொஞ்சமாக தெளித்து விடுறேன், ஒரு 2 கை அளவுக்கு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி அப்படியே இருக்குது. தண்ணி எல்லாமே சுத்தமாக வற்றின அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நமக்கு டேஸ்டியான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி.